முப்பதும் ஆறும் படி முத்தி ஏணியாய் ஒப்பிலாதானந்தத்துள்ளொளி புக்கு செப்பரி சிவங்கண்டு தான் தெளிந்து அப்பரிசாக அமர்ந்திருந்தாரே. 36 தத்துவங்களையும் முக்தி பெறுவதற்கு ஏறிச் செல்லும் படிக்கட்டுகளைப் போல ஒவ்வொன்றாக இறையருளால் அறிந்து கொண்டு அதன் பயனாய் ஈடு இணை இல்லாத பேரானந்தத்தை வழங்கும் பேரொளியை தமக்குள்ளே கண்டு வார்த்தைகளில் சொல்லிவிட முடியாத சிவத்தை தமக்குள்ளே தரிசித்து தாம்தான் சிவம் என்பதை உணர்ந்து தெளிந்தவர்களாக இறைவன் வழங்கிய இந்த பேரருளே தமது பிறவியின் பெரும் பரிசாக ஏற்றுக்கொண்டு அவன் வழங்கிய பேரானந்த நிலையிலேயே அமர்ந்திருப்பவர்கள் சித்தர்கள் ஆவார்கள்.